KADAGAM. இந்த கடக ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எனக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்துராதா, தப்பி தவறியாவது நான் பொழைச்சிக்க மாட்டேனா, யார் யாருக்கோ நல்லது நடக்குது, ஆனால் எனக்கு ஒரே ஒரு நல்லது நடந்துராதா அப்படின்னு ஏக்கங்களோடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான காலம் கணிஞ்சு வந்தாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அஷ்டமத்தில் படாத கஷ்டத்தை பட்டாச்சு. அந்த கஷ்டங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய காலம்தான் இது. வேலை உங்களை விட்டு போயிருந்தா மிகப்பெரிய ஒரு வேலை நிச்சயமாக உங்களுக்கு கிடைத்தே தீரும். அதுலேயும் இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் வாழ்க்கையையே தொலைச்சிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை உங்களுக்கு மறுபடியும் கிடைக்க போகுது. நீங்கள் கடந்த காலத்தில் தெரியாமல் அறியாமல் செஞ்ச தவறுகளை இந்த காலத்தில் உங்களால் திருத்திக்க முடியும். அதன் மூலமாக உங்களின் வாழ்க்கை தரம் நிச்சயமாக உயர்ந்தே தீரும். நீங்கள் எவ்வளவுதான் அடுத்தவர்களுடைய முன்னேற்றத்திற்காக நல்ல எண்ணங்களோடு பாடுபட்டாலும் உங்ககிட்ட இருந்து உழைப்பை மட்டுமே தான் மற்றவர்கள் விரும்புவார்கள். உங்களுடைய பாசத்தை யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. உங்களுடைய நேர்மையான எண்ணத்தையும் எவரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஊரே ஒதுக்கி வைக்கும். அதை பற்றி கவலையே படாதீங்க. உலகமே உங்களை ஆதரித்தே தீரும். அதற்கான காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. கடகம் வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்த rasi. இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இன்னைக்கு வேணா கடகம் சறுக்கி விழுந்தா மாதிரி இருக்கும். நிச்சயமாக எழுந்து நிற்கும் பொழுது சிகரத்து மேலே தான் நிற்பீங்க. உங்களுக்கு கீழே தான் உங்களை அவமானப்படுத்தியவர்கள் இருப்பாங்க. மிகப்பெரிய உண்மை இது, மாற்ற முடியாத மறுக்க முடியாத உண்மை. உங்களுடைய வளர்ச்சிக்கு தடையாய் இருப்பவர்கள், தடைகளை ஏற்படுத்துபவர்கள், அது யாரா இருந்தாலும் அவங்கள மனசுல நினச்சிக்கிட்டு செவ்வாய்க்கிழமை மதிய வேளை உணவின் பொழுது உப்பில்லாத உணவை தயாரித்து அந்த உணவை நீங்கள் எந்த விதமான வெறுப்பு உணர்ச்சியும் இல்லாமல் மனதார புசிக்க வேண்டும். அப்படி புசித்த பின்பு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் போய் நின்று, முருகா, என்னுடைய வளர்ச்சிக்கு இவர்கள் அத்தனை பேரும் தடையாக இருக்கிறாங்க, இந்த விஷயங்கள் அனைத்தும் என்னுடைய வளர்ச்சியை தடுக்குது அப்படின்னு மனம் உருக வேண்டுங்க. அந்த முருகன் உங்களை அள்ளி அணைப்பான். இப்படி வேண்டும் பொழுது இந்த வேல் மாறலையும் சேர்த்து நீங்க மனதார உச்சரிக்கணும். துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின்றவரின் குலத்தை முதலறுக்கலையும் எனக்கோர் துணையாகும். இந்த வேல்மாறலை உங்களுடைய உள்ளம் உருகி இதை நீங்கள் படிக்கும்போதே உங்களுடைய கண்களில் கண்ணீர் தேங்க ஆரம்பிச்சிடும். அந்த உண்மையான இறை பக்தியோட முருகனை பார்த்து வேண்டுங்க. மிகப்பெரிய அளவில் நீங்கள் வாழ்க்கையில் உயர்வதை எவராலும் தடுக்க முடியாது. இதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு தீங்கு யார் நினைச்சாலும் அந்த முருகனுடைய வேல் தீங்கு நினைப்பவரை மட்டுமல்லாமல் அவர்களுடைய குலத்தையே வேரோடு அழிக்கும் அப்படின்றது தான். எவ்வளவு ஒரு மகத்துவமான சக்தி வாய்ந்த வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றி அமைக்கும். ஏன்னா கடகம் அவ்வளவு கஷ்டத்தைப்பட்டாச்சு. இந்த பிரபஞ்சம் இன்னைக்கு கடகத்துக்கு இந்த செய்தியை கொண்டு வந்து சேர்த்திருக்கு அப்படின்னா, இதற்கு மேலும் கடகம் நம்பி மோசம் போகக்கூடாது, மாய வலையில விழக்கூடாது. பாசம் கண்ணை மறைக்குது கடகத்துக்கு. பாசத்திற்காக இது தவறுதான் அப்படின்னு தெரிஞ்சுமே தவறை செய்து இன்னைக்கும் செய்த தவறுக்கு வெளியில யாருக்கிட்டையும் சொல்ல முடியாம கடகம் மனதுக்குள்ளேயே வருந்திக்கிட்டும் தன்னை தானே வருத்திக்கிட்டும் இருக்குது. கவலையே பட வேண்டாம். என்னைக்கு செஞ்ச தவறை நீங்க உணர்ந்துட்டீங்களோ இனியும் அந்த தவறுடைய கர்ம வினைகள் உங்களை தொடராது. யாருக்காக செஞ்சீங்களோ அவர்களை மட்டுமே பின்தொடர்ந்து செல்லும். இந்த உப்பில்லாத விரதத்தை என்னைக்கு செய்யணும் அப்படின்னு இந்நேரம் சில பேருக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில நீங்க செய்யலாம். ஒரே ஒரு செவ்வாய்க்கிழமை ஒரு மாதத்திற்கு போதும். அப்ப வருடத்தில் நீங்க 12 நாட்கள் மட்டுமே ஒரு வேளை உணவில் உப்பில்லாத ஒரு நிலையை அடைவீங்க. அப்படி அடையும் பொழுது அந்த முருகனே உங்களுக்காக இறங்கி வந்து உங்களை அள்ளி அணைப்பான். ஏன்னா உப்பில்லாத உணவை நீங்க உட்கொள்ளும் பொழுது உங்களுடைய உடல் சரீரம் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கும். அந்த எதிர்ப்பை நீங்க சகித்து கொண்டு முருகனை துதிக்கும் பொழுது அந்த அறுபடை முருகனே உங்களுக்காக இறங்கி வந்து உங்களை காத்து ரட்சித்தே தீர்வான். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. புராண காலங்களில் பல ரிஷிகளும் முனிவர்களும் இந்த உப்பில்லா பண்டத்தை உண்டு முருகனை துதித்து மாபெரும் வரங்களை பெற்றதாக புராணங்களும் இதிகாசங்களும் நமக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கு. இப்பேற்பட்ட ஒரு தேவ ரகசியம் இன்னைக்கு கடகத்தை தேடி வந்திருக்கு அப்படின்னா கடகத்துடைய வாழ்க்கையின் தரம் மாறப்போகுது அப்படின்னு தான் அர்த்தம். இனியும் கடகத்துடைய கண்களிலிருந்து கண்ணீர் விழக்கூடாது.
மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது. நீங்கள் நிம்மதியான ஒரு பரஸ்பரமான வாழ்க்கையை அடையக்கூடிய காலம் இந்த 2025 தான். அப்படி இருக்கும் பொழுது எந்த விதமான பாசத்திற்கும் இனியும் நீங்கள் மயங்கவே கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை உங்களுடைய மனதில் ஆழமாக பதித்து வைத்து கொள்ளுங்கள். இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் தயவு செய்து அடுத்தவர்களுடைய ஆதரவை எதிர்பார்ப்பதை நிறுத்துங்க. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு ஆதரவை எதிர்பார்க்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களை புறக்கணிப்பாங்க, நிராகரிப்பாங்க, ஒதுக்கி வைப்பாங்க, உங்களுடைய மனதை கஷ்டப்படுத்துவாங்க. ஊரு ஒதுக்குது அப்படின்னு கவலைப்படாதீங்க. எதிர்காலத்தில் இந்த உலகமே உங்களை ஆதரிக்கக்கூடிய சூழ்நிலைகளை முருகன் உங்களுக்காக ஏற்படுத்துவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுடைய மனதில் இருந்தாலே போதும். வெற்றி மேல வெற்றிகள் கடகத்துக்கு வந்து சேரும். மிகப்பெரிய ஒரு சிகரத்தை போய் அடையக்கூடிய காலம் கணிஞ்சு வந்தாச்சு. இனி எந்த ஒரு தருணத்திலையும் சறுக்கியே விழமாட்டீங்க. தைரியமாக இருங்க. எடுக்கக்கூடிய முடிவுகளில் உங்களால் ஜெயிக்க முடியும். இத்தனை நாளாக ஜான் ஏர்னா முழம் சறுக்கிட்டு இருந்தது இல்லையா, இனி அந்த நிலை இருக்காது. உங்களுக்கு கெடுதல் நினைக்கின்றவர்கள் உங்களுடைய பக்கத்திலேயே இருக்க மாட்டாங்க, ரொம்ப தூரம் தொலை தூரம் தள்ளி போயிடுவாங்க. அதையும் மீறி பக்கத்திலேயே இருந்தாங்க அப்படின்னா நல்லவர்களாக நிச்சயமாக மாறிவிடுவார்கள். பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் நள்ளிரவில் யாருக்கும் தெரியாம பூஜை அறையில போய் மன்றாடி அழுததற்கு பலன் கிடைக்கக்கூடிய காலம்தான் இது. இனியும் நீங்க மனக்கவலை பட வேண்டாம். உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவை நிறைவேறும். உங்களின் வார்த்தைகள் சபையில் எடுபடும். உங்களை யாரெல்லாம் ஒதுக்கி வச்சாங்களோ அவங்க முன்னாடி நீங்க தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய காலம்தான் இது. கடந்த காலத்தில் நீங்க அனுபவித்த அடிமைத்தனமான காலங்கள் முடிந்தது. இனி யாருடைய கட்டுப்பாட்டிலையும் நீங்க இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்க சுதந்திரமாக சந்தோஷமாக செய்ய முடியும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளால் உங்களுடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். முக்கியமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய முதியோர்கள் இனி உங்களை மதிப்பாங்க. கடக ராசியுடைய அந்தஸ்து மரியாதை உயரக்கூடிய கால நேரம்தான் இது. நம்பிக்கையோட இருங்க. அந்த சரவண பவனின் வேல் உங்களுக்கு பக்க பலமா தக்க பலமா எந்நேரமும் உங்க கூடவே இருந்து உங்களை காத்து ரட்சித்தே தீரும். நல்லதே நடக்கும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். கடக ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.